ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அந்த காலத்தில் திருச்செந்தூர் முருகப்பெருமான் கோவிலில் மாசி திருவிழா நடக்கவில்லை. காரணம், அங்கு கொடிமரம் இல்லை. அதனால் அங்கு கொடிமரம் வைக்கணும்னு முடிவெடுக்கிறாங்க. அதற்காக ஆறுமுக ஆசாரி தலைமையில் மேற்கு தொடர்ச்சி மலையில் உள்ள காக்காச்சி மலையில் போய் கொடிமரம் வெட்ட வேண்டும் என தீர்மானிக்கிறார்கள். இதற்காக திருச்செந்தூர் மந்தை அருகே உள்ள அம்மனை வேண்டலாம்னு அங்கு வந்து சாமி கும்பிட வராங்க. அப்ப ஆறுமுக ஆசாரி மட்டும் கோவிலுக்குள் போய் வணங்குறாரு. அப்போ அம்மனின் கண்களில் கண்ணீர் வழிகிறது. அதை பார்த்ததும் அதிர்ச்சி அடைகிறார் ஆறுமுக ஆசாரி. அம்மனே, ஏன் உனக்கு இந்த நிலை என கேட்கிறார். நீங்கள் செய்யக்கூடிய காரியம் நல்ல காரியம்தான். ஆனால் அங்கு உன்னை தவிர உன்னுடன் இருக்கும் வேறு யாரும் உயிருடன் திரும்ப மாட்டார்கள். இதை நினைத்துதான் எனக்கு கண்ணீர் வருகிறது. இதை அவர்களிடம் சொல்லிவிடாதே, இது ஆண்டவன் கட்டளை என்கிறது அந்த அம்மன். அப்புறம் முருகன் மேல பாரத்தை போட்டுட்டு அங்கிருந்து கிளம்புகிறார். வழியில் சின்ன தம்பி மரைக்காயர் என்ற மந்திரவாதியை பார்க்கிறார். அவரையும் உடன் அழைக்கிறார். ஆனால் அவரது மனைவி அவரை தடுக்கிறார். நேற்று தான் ஒரு பயங்கர கனவு கண்டேன், உங்க உயிருக்கு ஆபத்து வருகிறது, அதனால நீங்க இந்த கொடிமரம் வெட்டுற வேலையா போக வேண்டாம் என்கிறாள். ஆனால் அவர் அதை கேட்காமல் ஆறுமுக ஆசாரியுடன் செல்கிறார். இருபத்தோரு மாட்டு வண்டிகளில் போறாங்க. காக்காச்சி மலையில ஒரு அற்புதமான வாசனையுடன் கூடிய சந்தன மரம் நிற்கிறது. அதையே வெட்ட முடிவெடுக்கிறாங்க. ஆறுமுக ஆசாரி சின்ன தம்பி மரைக்காயரிடம் இந்த மரத்தை நாம் வெட்டலாமா என கேட்கிறார். அவரும் மை போட்டு பார்க்கிறார். அடிமரத்துல சுடலை மாடனும் மேல்முனையில சங்கர சங்கடகரக்காரனும் இருக்கிறாங்க. இருபத்தோரு தேவதைகளும் இருக்கு என்கிறார். அதனால் தேவதைகளை விரட்டியதும் மரத்தை வெட்ட முடிவெடுக்கிறாங்க. அதனால் மை போட்டு மந்திரம் சொல்கிறார். மற்றவர்களை கோடாரி கொண்டு வெட்ட சொல்கிறார். கோடாரி மரத்தில் பட்டதும் அது அவர்கள் பக்கம் திரும்பி அவர்களது கழுத்தில் வெட்டுகிறது. அத்தனை பேரும் இறந்து விடுறாங்க. மந்திரவாதியும் இதுல ரத்தம் கக்கி இறந்துடுறாரு. இருபத்தோரு தேவதைகளும் கொடிமரத்தை விட்டு இறங்கி ஆறுமுக ஆசாரியை விரட்டுது. அவர் உயிருக்கு பயந்து ஓடி போய் தாமிரபரணி ஆற்றங்கரையில சொரிமுத்து ஐயனார் கோவில்ல போய் தஞ்சம் அடைகிறாரு. அப்போ ஐயனார் தேவதைகளை சமாதானப்படுத்துறாரு. முருகன் எனது சகோதரன், நல்ல காரியத்துக்காக தானே போறீங்க என்கிறார். அதற்கு நாங்க பல்லாயிரம் ஆண்டுகளாக இங்கு இருக்கிறோம், அதனால எங்களை விரட்டாம வெட்டுங்க என தேவதைகள் சொல்றாங்க. அதன்படியே செய்யறாங்க. கொடிமரமும் தயாராகுது. அதனாலதான் மாசி திருவிழாவின் போது முதன் முதலா சுடலை மாடனுக்கும் சங்கடகரக்காரனுக்கும் ஆடு வெட்டி படைச்சிட்டு தான் தேரே ஓடுமாம். அந்த கொடிமரம் தான் இப்ப வரை இருக்கு. அதை வழிபட்டதால் தான் முழு பலனும் கிடைக்கும். காலையில் பிரம்ம முகூர்த்தத்தில் ஐந்து மணி முதல் ஆறு மணிக்குள் கொடிமரத்துக்கு பூஜை நடக்கும். அதை வழிபட்டதும் முருகப்பெருமான வழிபடுங்க, நீங்க நினைச்ச காரியம் நடக்கும். அதே போல இரவு திருச்செந்தூரில் தங்குபவர்களும் இப்படி வழிபட வேண்டும். அவர்களுக்கு நினைச்ச காரியம் நிச்சயம் நடக்கும்.